ஒரு பறவை வளர்க்கறதுனால நம்ம லைஃபே ஆபத்துல முடியும் அப்படின்னு சொன்னா நம்ப முடியுதா? ஆனா அது உண்மைங்க. அந்த பறவை வேற எதுவும் இல்ல, பீஜியன்ஸ், புறாக்கள். ஸோ அந்த புறாக்கள் வளர்க்கறதுனால என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புறாக்களோட டிராப்பிங்ஸ் இருக்கு இல்லைங்களா? ஸோ அதாவது புறாக்களோட எச்சம், அது வந்து கீழே விழுந்து ட்ரை ஆக ட்ரை ஆக என்ன ஆகும் அப்படின்னா ஒரு பவுடர் ஃபார்முக்கு வந்துடும். ஸோ அந்த பவுடர் ஃபார்ம்ல நிறைய ஃபங்கஸ், மைக்ரோப்ஸ்லாம் இருக்கும். அது நமக்கே தெரியாம நம்மளை சுத்தி இருக்கும்போது நம்ம போய் அதுக்கு ஊட்டும் போதோ இல்லை அதோட விளையாடும் போதோ நம்ம மூக்குக்குள்ள போயிட்டு நம்ம அதை இன்ஹேல் பண்ணிடுவோம், சுவாசிச்சிடுவோம். ஒன்ஸ் அதை சுவாசிச்சிட்டோம்னா நம்ம உடம்பு அதை எதிர்த்து சண்டை போடும்போது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம உடம்புல ரொம்ப சிவியர் இன்ஃப்ளமேட்டரி ரியாக்ஷன் நடக்கும், எஸ்பெஷலி லங்ல. ஸோ அந்த டைம்ல லங்ஸ்க்கு பெர்மனெண்ட்டாக இர்ரிவர்சிபிள் டேமேஜ் ஆகிறதுக்கான சான்சஸ் நிறைய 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 இருக்கு. ஸோ அதுலேருந்து எப்படி தப்பிக்கலாம் அப்படின்றத நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்றேன். நம்பர் ஒன், ஒருவேளை உங்க வீட்டு பக்கத்தில் புறாக்கள்லாம் இருக்கு, நீங்க அந்த டர்ட் எல்லாம் க்ளீன் பண்றீங்க அப்படின்னா அதை க்ளீன் பண்ணும்போது என் நைன்டி ஃபைவ் மாஸ்க் போட்டுக்கோங்க, க்ளவுஸ் போட்டுக்கோங்க, அதை போட்டுட்டு க்ளீன் பண்ணுங்க. நம்பர் டூ, நீங்க ஹை ஸ்டோரி அப்பார்ட்மெண்ட்ஸ்ல இருக்கீங்க அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு அப்பார்ட்மெண்ட் பால்கனிஸ் எல்லாம் சீல் பண்ணிடுங்க. ஸோ that அந்த புறாவோட வேஸ்ட்டோ இல்லை புறாவோ வந்து உட்காராத மாதிரி சீல் பண்ணிக்கலாம். நம்பர் த்ரீ, முடிஞ்ச அளவுக்கு புறாக்களை இந்த மாதிரிலாம் ஃபீட் பண்ணாதீங்க. ஏன்னா நாங்கள் ரீசெண்டாக நிறைய கேசஸ் இந்த மாதிரி பார்த்துட்டு இருக்கோம். இன்னொரு முக்கியமான விஷயம், ரொம்ப பர்சிஸ்டண்டாக காஃப் இருந்துகிட்டே இருக்கு ஒரு சிலருக்கு, ப்ளஸ் என்விரான்மெண்ட்ல கொஞ்சம் புறாக்களோட நடமாட்டமும் இருக்கு அப்படின்னு தெரிஞ்சதுன்னா இது ஜஸ்ட் சாதாரண ஒரு காஃப் தானே அப்படின்னு நினைச்சு ட்ரீட் பண்ணாம விட்டுறாதீங்க. ஏர்லியரா போயிட்டு டயக்னோஸ் பண்றது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ ஹெச்ஆர்சிடி செஸ்ட், அதுக்கப்புறம் பல்மனரி ஃபங்க்ஷன் டெஸ்ட்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் பண்றதுனால இதை கொஞ்சம் ஏர்லியாவே கண்டுபிடிக்கலாம். அதுக்காக புறாக்களை வளர்க்கவே வேணாம், ஃபீடே பண்ண வேணாம்லாம் சொல்லலை. பட் உங்களை நீங்க அதுல இருந்து சேஃபாக பாதுகாத்துக்கோங்க. இந்த பூமி எல்லாருக்கும்.